Hi guys, welcome to raasi galata. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க ரெண்டே ரெண்டு ரப்பர் பேண்ட் இருந்தால் போதும், நமக்கு பிடிக்காதவங்க நம்ம வீட்டு பக்கம் கூட வரமாட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் நான் வந்து யாரை சொல்கிறேன்ட்டு. அதாவது நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி தொல்லை பண்ணிகிட்டு இருக்க இந்த எலிங்களை தான் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் கோதுமை மாவு, அரிசி மாவு, கான் மாவு, எதனா ஒரு மாவு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம குழந்தைங்களோட பேராசிட்டமால் மருந்து இருக்கும்ல, அது வந்து ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பேராசிட்டமால் மருந்தை வந்து இது போல் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு ரப்பர் பேண்ட் என்ன பண்ணுங்கள், நல்லா இது போல் கட் பண்ணி அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். அது வந்து அப்படியே கொல கொலன்னு தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். ஸோ நம்ம வந்து ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம தலைக்கு எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவோமோ, இந்த ஷாம்பு தான் இல்லை, எந்த ஷாம்புவாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அது போல் வந்து நம்ம நல்லா வந்து ஃபுல்லாக எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அது கூட வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாத்தூள் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காத நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி கட்டியாக நம்ம வந்து என்ன பண்ணணும், உருண்டை பிடிச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு குட்டி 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 உண்டைகளாக, அதாவது நம்ம குலோப் ஜாமுக்கு உருண்டை பிடிப்போம்ல, அதை விடவே கொஞ்சம் சின்ன சைஸாக எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் எலி தொந்தரவு எங்கெல்லாம் நீங்கள் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, உதாரணத்துக்கு இந்த கேஸ் கீழெல்லாம் வந்து கரப்பாம்பூச்சியோட தொல்லையும் வந்து நமக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் எலி தொல்லையும் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஒரு உருண்டை போதும், நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி எலின்னு எதுவுமே வராது. அப்படி இருந்தாலும் அது வந்து இந்த உண்டையை சாப்பிட்டு செத்து போயிடும். நம்ம கடையில் இதுக்குன்னு தனியாக வந்து காசு கொடுத்து எந்த ஒரு எலி மருந்தோ இல்லை கரப்பாம்பூச்சிக்கு மருந்தோ வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க கோதுமை மாவும் 2 ரப்பர் பேண்டும் இருந்தால் போதும், நம்ம வந்து சூப்பராக ஈஸியாக வந்து இந்த எலி மருந்தை வந்து செஞ்சிடலாம். நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி எலி மருந்து வேறு எப்படி, அதாவது பழைய சாதத்தில் எலி மருந்து எப்படி செய்யலான்ட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எங்கெங்கெல்லாம் எலி வருமோ, அதாவது எலியாக இருக்கட்டும் கரப்பாம்பூச்சியாக இருக்கட்டும், எங்கெங்கெல்லாம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அங்கங்கெல்லாம் இதை வந்து ஒவ்வொரு நம்ம அந்த குலோப் ஜாமோட சின்ன சைஸ் ஒரு பால் பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பாலை வந்து நம்ம வச்சுக்கலாம். மெயினாக இந்த ஃப்ரிட்ஜு கீழே, இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் கீழெல்லாம் நம்ம வச்சு விட்டோம்னா எலி வந்து உயர கடிக்காமல் இருக்கும். அது வந்து இந்த ஸ்மெல்லுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த உண்டையை சாப்பிட்டா அது செத்து போயிடும். அதுக்கப்புறம் செருப்பு கொடியில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் எங்கெங்கெல்லாம் எலி வரும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அங்கங்கெல்லாம் இந்த உண்டையை வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel raasi galata.